ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் லோக் அதாலத், லோக்பால் குறித்ததான, லோக் ஆயுக்தா குறித்ததான முக்கியமான குறிப்புகள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த டாப்பிக்கில் வந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் இந்த வீடியோவில் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இதை பாருங்கள். லோக் அதாலத் வேறு பெயர்கள் என்ன? லோக் அதாலத்துக்கு வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா மக்கள் நீதிமன்றம், லோக் அதாலத், லோக்பால் அப்படின்னு லோக் அதாலத்துடைய வேறு பெயர்கள் அப்படியும் அழைக்கலாம். லோக் அதாலத்தை மக்கள் நீதிமன்றம், லோக்பால்னு அழைக்கப்படுது. அதாவது லோக் அதாலத்தை மக்கள் நீதிமன்றம் என்று அழைக்கப்படுது. லஞ்சத்தை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு எது அப்படின்னா லோக்பால். லஞ்சத்தை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு லோக்பால். அடுத்து லோக்பால் எம்மொழி சொல்? சமஸ்கிருத சொல். லோக்பால் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல்லாக இருக்கு. அதன் பொருள் என்ன அப்படின்னா மக்களை காப்பவர்கள் என்று பொருள்படுது. லோக்பால் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல், அதனுடைய பொருள் மக்களை காப்பவர்கள். மாநிலங்களவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டது. லோக்பாலுக்கான மசோதா மாநிலங்களவையில் கொண்டு வரப்பட்ட நாள் 17 டிசம்பர் 2013. மக்களவையில் மசோதா, லோக்பால் மசோதா மக்களவையில் கொண்டு வந்த நாள் 18 டிசம்பர் 2013. அதுக்கப்புறம் உரிமை பணி சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அது எத்தனை நபர்கள் கொண்ட அமர்வு இருக்கும் லோக்பால்னா 3 பேர் கொண்டது. முதல் மக்கள் நீதிமன்றம், அதாவது லோக் அதாலத் அமைத்த மாநிலம் எது அப்படின்னா மாநிலங்களில் லோக் அதாலத் அமைத்த மாநிலம் எது அப்படின்னா குஜராத். ஜூனாகர் தான் முதல் முதல்ல லோக் அதாலத் அப்படிங்கிற மக்கள் நீதிமன்றம் அமைத்த மாநிலமாக இருக்குது. உனா அப்படிங்கிற இடத்துல அமைச்சிச்சு. வருஷம் வந்து 1982 மார்ச் 14 அன்று தான் லோக் அதாலத் அப்படிங்கிற மக்கள் நீதிமன்றம் அமைத்தது. இந்த அமைப்பின் முன்மொழிந்ததில் முதல் பங்கு யாருடைய பங்கு அப்படின்னா PN Bhagavathi. இந்த லோக் அதாலத் அமைப்பை முன்மொழிந்ததில் முதல் பங்கு PN Bhagavathi. முதல் நீதிபதி யாரு அப்படின்னா HJ Kania. இரண்டாவது நீதிபதி தான் PN Bhagavathi ஆவார். அப்புறம் சட்ட உரிமை பணிகள் ஆணையம் சட்டப்படி, அதாவது லோக் அதாலத் அமைத்த ஆண்டு 1987. இந்த கொஸ்டின் 2018 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின் தான். சட்ட உரிமை, அதாவது சட்ட உரிமை பணிகள் ஆணையம் சட்டப்படி லோக் அதாலத் அமைத்த ஆண்டு 1987. மெகா லோக் அதாலத் ஒரு முறை இந்தியாவில் நடைபெறும். அதாவது லோக் அதாலத் வந்து இந்தியாவில் எத்தனை முறை நடைபெறும்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது லோக் அதாலத்.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் லோக் அதாலத் அமைத்த ஆண்டு எதுன்னா 1986. தமிழ்நாட்டில் லோக் அதாலத் அமைத்த ஆண்டு 1986. லோக் அதாலத் எதற்கு இணையானது அப்படின்னா சிவில் கோர்ட்டுக்கு இணையானது. 30 லட்சம் வரை உள்ள வழக்குகளை இந்த லோக் அதாலத் விசாரிக்கும். லோக் அதாலத் தீர்ப்புக்கு மேல்முறையீடு இல்லை. லோக் அதாலத் தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னா அதுக்கு மேல்முறையீடு இல்லை. லோக் அதாலத் எப்போது நடைபெறும் அப்படின்னா 2 மாதத்திற்கு ஒரு முறை லோக் அதாலத் நடைபெறுது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லோக் அதாலத் நடைபெற்ற நாள் எங்கே அப்படின்னா குஜராத் ஜூனாகரில் மார்ச் 14 1982 தான் முதல் முதல்ல லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு. அமைத்த மாநிலமும் குஜராத் தான். சென்னையில் முதன் முதலில் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு 1986. மெகா லோக் அதாலத் நாடு முழுவதும் நடைபெற்ற ஆண்டு நவம்பர் 23 2013. மெகா லோக் அதாலத் நாடு முழுவதும் நடைபெற்ற ஆண்டு எதுன்னா நவம்பர் 23 2013. ஒரே நாளில் இந்தியா முழுவதும் 35 லட்சம் வழக்குகள் அப்போ தீர்க்கப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 13,62,000 வழக்குகள் தீர்க்கப்பட்டது. அப்புறமா இந்த அமைப்புகளை பரிந்துரை செய்த குழு எது? லோக்பால் லோக் ஆயுக்தா அமைப்புகளை பரிந்துரை செய்த குழு எது அப்படின்னா மொரார்ஜி தேசாய் தலைமை குழு தான் நிர்வாக சீர்திருத்த கமிஷன். தலைமையில் யார் தலைமையில் இந்த நிர்வாக சீர்திருத்த கமிஷன் அமைக்கப்பட்டதுன்னா மொரார்ஜி தேசாய் அவர் தலைமையில தான் அமைக்கப்பட்டது. இந்த குழு தான் முதல்ல இந்த அமைப்புகளை பரிந்துரை செய்த குழு. இந்த குழு லோக்பால் லோக் ஆயுக்தா உருவாக்க பரிந்துரைத்த ஆண்டு 1986 உருவாக்க பரிந்துரைத்தது. லோக்பால் என்பதன் பொருள் மக்கள் காவலன். லோக்பால் என்பதன் பொருள் மக்கள் காவலன், மக்களை காப்பவர்கள். அதாவது மக்கள் காவலன், மக்களை காப்பவர்கள், எது ஆப்ஷன்ல இருந்தாலும் கரெக்டு தான். 1963 லோக்பால் என்ற வார்த்தைகளை அறிமுகம் செய்தவர் யாருன்னா LM Singhvi அவர்கள். மக்களவையில் லோக்பால் அறிமுகம் செய்த ஆண்டு 1968. இந்திரா காந்தி தலைமை அரசுல தான் மக்களவையில் லோக்பால் அறிமுகம் செய்த ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா 1968. அப்புறம் லோக்பால் முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் சாந்தி பூசன் 1968. அப்புறம் லோக்பால் லோக் ஆயுக்தா மசோதா அறிமுகம் செய்தவர் அண்ணா ஹசாரே 2011. அப்புறம் லோக்பால் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி 16, 2014. அப்புறம் லோக்பால் ஒரு தலைவர் 3 உறுப்பினர்களை கொண்டது. நீதித்துறையிலிருந்து 50% உறுப்பினர்கள் கொண்டதாக இருக்கும். பட்டியல் சிறுபான்மையினர்லேருந்து 50% உறுப்பினர்கள் இருப்பாங்க. அனுபவம் வந்து 25 ஆண்டுகள். தலைவர் வந்து இந்த லோக்பாலுடைய தலைவர் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இதனுடைய தலைவர். நியமனம் செய்கிறவர் குடியரசுத் தலைவர். அவங்க அந்த தலைவருடைய வயது 45 வயதுக்கு குறைந்தபட்சம் 45 வயதாக இருக்கணும் லோக்பால் தலைவருக்கு. யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க, இந்த தேர்வு குழுவில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா பிரதமர் தலைவர், அப்புறம் சபாநாயகர் இருக்காரு, மாநிலங்களவை மக்களவை சபாநாயகர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. இவங்க 4 பேரு தான் லோக்பால் தேர்வு குழுல இருக்காங்க. தலைவர் யாருன்னு கேட்டால் பிரதமர். அப்புறம் ஊதியம், இவருக்கு ஊதியம் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு சமமான ஊதியம் வழங்கப்படுது. பதவிக்காலம் 5 ஆண்டுகள், அதாவது 70 வயது வரை. லோக்பால் தலைவர் முன்பு இருந்ததை எழுதிட்டேன், இப்போ யாருன்னு பாருங்க. உரிமையியல் நீதிமன்ற அதிகாரம் பெற்றுள்ளது லோக்பால் அமைப்பு. மாநிலங்களவையில் லோக் ஆயுக்தா அமைக்கும் காலம், மாநிலங்களில் லோக் ஆயுக்தா அமைக்கும் காலம் வந்து ஒரு வருடத்துக்குள்ள அமைக்கணுங்கிறது தான் அதனுடைய காலம். லோக்பால் விசாரணை வந்து 60 நாள் அல்லது 6 மாதம். நெறிப்படுத்துதல் வந்து சிபிஐயும் சிவிசியும் தான் இதை நெறிப்படுத்தும். ஆம்புட்மெண்ட் அப்படிங்கிறது குறைக்கேள் பிரதிநிதி. எம்மொழியிலிருந்து வந்த சொல் அப்படின்னா ஆம்பூட் அப்படிங்கிறது ஸ்வீடன் மொழியிலிருந்து வந்தது. 1809 ஊழல் தடுப்பு அமைப்பை ஏற்படுத்திய நாடு ஸ்காண்டினேவியன் ஸ்வீடன் தான். அடுத்தது காமன்வெல்த் நாடுகளில் முதல் ஊழல் தடுப்பு அமைப்பை கொண்டு வந்த நாடு நியூசிலாந்து. அதனுடைய நோக்கம் குடிமக்களின் குறைகளை தீர்ப்பது. 1964 சந்தானம் குழு எத்தனை பரிந்துரைகளை கொண்டு வந்தது அப்படி சமர்ப்பித்தது அப்படின்னா 137 பரிந்துரைகளை சமர்ப்பித்தது. மாநில அரசு ஊழியத்துக்கு எதிரான ஊழல் குற்றங்களை விசாரிக்கும் அமைப்பு தான் லோக் ஆயுக்தா. லோக்பாலுங்கிறது மத்திய அரசு, லோக் ஆயுக்தாங்கிறது இது உங்களுக்கு தெரியும். மாநில அரசு ஊழியர்களுக்கு எதிராக ஊழல் குற்றத்தை விசாரிக்கும் அமைப்பு எதுனா லோக் ஆயுக்தா. அப்புறம் லோக் ஆயுக்தா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2013. அமலுக்கு வந்த நாள் ஜனவரி 16, 2014. முதல் முதலாக லோக் ஆயுக்தா சட்டம் இயற்றிய மாநிலம் ஒடிசா. 1970 இயற்றியிருக்காங்க. ஒடிசா தான் முதல் முதலாக லோக் ஆயுக்தா சட்டத்தை இயற்றியது. ஆண்டு 1970.
அப்புறம் லோக் ஆயுக்தா முதல் முதலில் அமைப்பை உருவாக்கிய மாநிலம், அதாவது மேலே வந்து லோக் ஆயுக்தா சட்டத்தை இயற்றிய மாநிலம் ஒடிசா. இதுதான் இதில் டிஃப்ரெண்ட்டு. அமைப்பை உருவாக்கிய மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரம் 1971. முதல் முதலாக லோக் ஆயுக்தா சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, சட்டம் இயற்றிய மாநிலம் கேட்டாங்கன்னா ஒடிசா 1970. லோக் ஆயுக்தாவை முதல் முதல்ல அந்த அமைப்பை உருவாக்கிய மாநிலம், எதுன்னா மகாராஷ்டிரம் 1971. அதுக்கப்புறம் ராஜஸ்தான் 1973. அதுக்கப்புறம் கேரளா 1999. பீகாரில் 1947 அந்த அமைப்பை உருவாக்கியிருக்காங்க லோக் ஆயுக்தாவை. அப்புறம் மத்திய பிரதேசம் 1981. தமிழ்நாட்டில் 2018 ஜூலை 9 அமைக்கப்பட்டிருக்கு லோக் ஆயுக்தா. அப்புறம் உத்தரப்பிரதேசில் 1975. ஆந்திரா மற்றும் இமாச்சல் மற்றும் ஆந்திரா இமாச்சல் மற்றும் ஒடிஷாவில் 1983, கர்நாடகம் அஸ்ஸாமில் 1985, குஜராத்தில் 1986, பஞ்சாப் மற்றும் டெல்லியில் 1995, ஜார்க்கண்டில் 2001. அதாவது குஜராத்தில் லோக் அதாலத் வந்து கிடையாது, லோக் ஆயுக்தா அமைக்கப்பட்டது வந்து 1986. இதே லோக் அதாலத் குஜராத்தில் தான் முதல் முதல்ல அமைச்சாங்க. அது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். குஜராத் ஜூனாகரில் உனா அப்படிங்கிற இடத்துல 1982 மார்ச் 14ஆம் தேதி லோக் அதாலத் அப்படிங்கிற அதாவது மக்கள் நீதிமன்றம் அமைத்த முதல் மாநிலம் குஜராத். இது வந்து லோக் ஆயுக்தாவை அமைத்தது 1986. அப்புறம் பஞ்சாப் மற்றும் டெல்லியில் 1995, ஜார்க்கண்டில் 2001, சத்தீஸ்கர், ஹரியானா, உத்தரகாண்டில் 2002, கோவாவில் 2011 அமைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் முதல் முதல்ல தமிழ்நாட்டின் லோக் ஆயுக்தா தலைவர் யாருன்னா பி. தேவதாஸ் அவர்கள். ஒரு தலைவர் 4 உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாக இருந்துச்சு. இதுவரை எத்தனை மாநிலங்களில் லோக் ஆயுக்தா அமைத்தது அப்படின்னா 20. லோக் ஆயுக்தா அமைக்காத மாநிலங்கள் அவற்றை அமைக்க தொடங்கப்பட்ட வழக்கு எது அப்படின்னா அஸ்வினி உபத்தியா வழக்கு. லோக் ஆயுக்தால தேர்வுக்குழுவில் யார் இருப்பாங்கன்னா நியமனம் செய்கிறவர் ஆளுநர். லோக் ஆயுக்தானா மாநிலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நியமனம் செய்கிறவர் ஆளுநர். பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள் 70 வயது வரை. இது சேம் தான். முதல்வரும் எதிர்கட்சி தலைவரும் சபாநாயகரும் தான் இந்த தேர்வுக்குழுல இருப்பாங்க. நியமனம் செய்கிறவர் யாரு அப்படின்னா தலைவர், அதாவது லோக் ஆயுக்தா தலைவரை ஆளுநர்.
தேர்வுக்குழுல தலைவர் யாரெல்லாம் இருப்பாங்க தேர்வுக்குழுலனா முதல்வர், எதிர்கட்சி தலைவர், சபாநாயகர் இருப்பாங்க. அப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை தனது அறிக்கையை லோக் ஆயுக்தாவிடம் தான் சமர்ப்பிக்கும். மக்கள் சாசனம் என்ற அமைப்பு இந்தியாவில் 1997 கொண்டு வரப்பட்டுச்சு. அப்புறம் பண மசோதா தடுப்பு சட்டம் 2002, பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் 1988 கொண்டு வரப்பட்டது. ஊழல் எதிர்ப்பு குறைகள் மற்றும் தகவல் தருவோர் பாதுகாப்பு மசோதா கொண்டு வந்த ஆண்டு 2010. அதாவது ஊழலுக்கு எதிராக தகவல் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2010.
கவர்மெண்ட் மெட்டீரியலையும் பார்த்துக்கலாம். லோக் அதாலத் அப்படிங்கிற மக்கள் நீதிமன்றம் சமாதான நிலை மற்றும் சமரசம் மூலம் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க தான் இந்திய அரசால் உருவாக்கப்பட்ட நீதிமன்றம் ஆகும். சமாதான நிலை மற்றும் சமரசம் மூலம் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க இந்திய அரசால் உருவாக்கப்பட்ட நீதிமன்றம் எதுன்னா லோக் அதாலத் மக்கள் நீதிமன்றம் தான். வரலாறு. இது ஒரு மாற்று முறையில் சச்சரவுகளுக்கு தீர்வு காணும் ஒரு வழிமுறையாக இருக்குது. லோக் என்பது மக்களை, லோக் அப்படிங்கிற வார்த்தை மக்களையும் அதாலத் என்பது நீதிமன்றங்களையும் குறிக்கும். அதனால தான் லோக் அதாலத். லோக் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கும்னா மக்கள், அதாலத் அப்படிங்கிறது நீதிமன்றத்தை குறிக்கும். முதல் முதல்ல குஜராத் மாநிலத்தில் ஜூனாகர் என்ற இடத்துல மார்ச் 14 1982ஆம் ஆண்டு லோக் அதாலத் என்னும் மக்கள் நீதிமன்றம் நடந்தது. இது நம்ம நோட்ஸ்லையும் பார்த்தோம் இல்லையா, அதே தான் கவர்மெண்ட் மெட்டீரியலையும் கொடுத்துருக்காங்க. அதாவது முதல் முதல்ல குஜராத் மாநிலத்தில் ஜூனாகர் என்ற இடத்துல மார்ச் 14 1982 லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நடந்தது. அதன் சிறப்புகள்: மக்கள் நீதிமன்றம் மூலம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிற வழக்குகள் மட்டுமல்லாமல் கோர்ட்டுக்கு வர இருக்கும் தாவாக்களும் தீர்வு கண்டுவிடலாம் இந்த நீதிமன்றத்தில். இந்த நீதிமன்றங்கள் தீர்வு காணப்பட்டால் அதற்கு மேல் முறையீட்டுக்கு போக முடியாது. அதனால் இதனுடைய சிறப்பு. தீர்க்கப்படும் வழக்குகள் என்னென்னலாம் லோக் அதாலத்தில் தீர்க்கிறாங்க அப்படின்னா, காசோலை தொடர்பான வழக்குகள், வாகன விபத்து வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள் தொடர்பான வழக்குகள், தொழில் தகராறுகள், தொழிலாளர் பிரச்சனை தொடர்பான வழக்குகள், குற்றவியல் வழக்குகளில் சமாதானம் ஏற்படுத்தி கொள்ள தன்மையுள்ள வழக்குகள், நில ஆர்ஜீதம் மற்றும் இழப்பீடு தொடர்பான வழக்குகள், வங்கிக் கடன் பிரச்சனைகள், வாடகை விவகாரங்கள், விற்பனை வரி, வருமான வரி, மறைமுக வரி தொடர்பான பிரச்சனைகள் விசாரிக்குது. அப்புறம் மெகா லோக் அதாலத் இந்தியாவில் நவம்பர் 23 2013 அன்று வழக்குகளுக்கு அது விரைவாக தீர்வு காண உதவும் மெகா லோக் அதாலத் நாடு முழுவதும் நடைபெற்றது. மெகா லோக் அதாலத் நாடு முழுவதும் நடைபெற்ற ஆண்டு 2013 நவம்பர் 23.
அடுத்தது வட்டார அளவிலான கிழமை நீதிமன்றம் தொடங்கி உச்ச நீதிமன்றம் வரை நாடு முழுவதும் அனைத்து நீதிமன்றங்களிலும் இந்த மெகா லோக் அதாலத் நடத்தப்பட்டது. அப்போது அந்த இயரில் நடத்தப்பட்டது. ஒரே நாளில் இந்தியா முழுவதும் 35 லட்சம் வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மட்டும் 13,62,000 வழக்குகள் ஒரே நாளில் தீர்வு காணப்பட்டது. லோக்பால் என்றால் மக்கள் காவலன் என்று பொருள். லோக் அப்படின்னா மேலே லோக் அதாலத் பார்த்தோம். லோக்குனா மக்கள், அதாலத்னா நீதிமன்றம். லோக்பாலுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மக்கள் காவலன் என்று பொருள். இந்த வார்த்தையை சட்ட வல்லுநர் LM Singhvi 1963 அறிவித்தார். லோக்பால் என்ற வார்த்தையை அறிவித்த வல்லுநர், சட்ட வல்லுநர் யாருன்னா LM Singhvi 1963 அறிவித்தார். மக்களின் குறை தீர்க்கும் சிறப்பு ஆணையங்களாக லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா அமைப்புகளை நிர்வாக சீர்திருத்த ஆணையம் 1966 70 வரையில பரிந்துரை செய்தது. நிர்வாக சீர்திருத்த ஆணையம் தான் பரிந்துரை செய்தது. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா அமைப்புகளுக்கு பரிந்துரை செய்த ஆணையம் எதுன்னு கேட்டாங்கன்னா நிர்வாக சீர்திருத்த ஆணையம். இயர் வந்து 1966லேருந்து 70 வரைக்கும். இதன் தலைவராக யார் இருந்தாங்க? இந்த நிர்வாக சீர்திருத்த ஆணையத்துடைய தலைவராக யார் இருந்திருந்தாங்கன்னா மொரார்ஜி தேசாய். லோக்பால் மற்றும் மத்திய அமைச்சர்கள், செயலாளர்கள், மாநில அதிகாரிகள் என்று அனைவரையும் விசாரிக்கும் அதிகாரம் படைத்ததாக இருக்குது. லோக்பால் மசோதா முதன் முதல்ல 1968 மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. லோக்பால் மசோதா முதல் முதல்ல மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 1968. இதன் பிறகு 8 முறை லோக்பால் மசோதா நிறைவேற்ற முயற்சித்தும் நிறைவேறல. இறுதியாக லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா மசோதா 2011 தான் நிறைவேற்றப்பட்டு 2014 ஜனவரி 1 குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டது. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா அமைப்புகள் மசோதா நிறைவேற்று, அதாவது லோக் ஆயுக்தா மசோதா வந்து 2011 தான். மசோதான்னு கேட்டாங்கன்னா 2011. நிறைவேற்றப்பட்ட ஆண்டு லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா மசோதா நிறைவேற்றப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 2014 ஜனவரி 1. அப்பதான் குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் பெறப்பட்டது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாலும் 2014 ஜனவரி 1. அப்புறம் தேசிய சட்டப்பணிகள் ஆணையம் வழிகாட்டுதலின்படி தான் தேசிய அளவில் லோக் அதாலத் நடைபெற்றது. யாருடைய வழிகாட்டுதலின்படினா தேசிய சட்டப்பணிகள் ஆணையம், இதனுடைய வழிகாட்டுதலின்படி தான் லோக் அதாலத் நடைபெற்றது. குறைகேள் அதிகாரி ஸ்காண்டின் ஸ்காண்டினேவியன் நாட்டில் காணப்படும் குறைகேள் அதிகாரி அமைப்பானது முதல் முதல்ல ஸ்வீடன் நாட்டில் 1809 தொடங்கப்பட்டுச்சு. உலக அளவில் குடிமக்களின் குறைகளை தீர்க்கும் பொருட்டு உருவாக்கப்பட்ட முதல் குறை தீர்க்கும் அமைப்பு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா குறைகேள் அதிகாரி, இந்த ஸ்வீடன் நாட்டில் உருவாக்கப்பட்டது தான். அப்புறம் நியூசிலாந்தில் இந்த அமைப்பு பாராளுமன்ற விசாரணை கமிஷனார் என வழங்கப்படுது. இந்தியாவில் குறைகேள் அதிகாரி லோக்பால் என்று மத்தியிலும் லோக் ஆயுக்தா என்று மாநிலங்களிலும் வழங்கப்படுகிறது. இந்தியாவில் வந்து குறைகேள் அதிகாரியை வந்து லோக்பால்னு சொல்கிறோம். மத்தியில் வந்து மத்திய அரசாங்க, அதாவது மத்தியில் லோக்பால், மாநிலங்களில் வந்து லோக் ஆயுக்தா, மாநிலங்கள்னா லோக் ஆயுக்தான்னு சொல்லப்படுது. தற்போது இயற்றப்பட்ட லோக்பால் சட்ட சிறப்புகள் என்ன அப்படின்னா, லோக்பாலுடைய சட்ட சிறப்புகள் தற்போது இயற்றப்பட்டுள்ளது. 1 லோக் ஆயுக்தா. லோக் ஆயுக்தா அனைத்து மாநில அரசுகளும் லோக் ஆயுக்தா நீதிமன்றங்கள் ஒரு ஆண்டுக்குள்ளே அமைக்கணும். எத்தனை ஆண்டுக்குள்ளே அமைக்கணும்னா ஒரு ஆண்டுக்குள். நோட்ஸும் பார்த்தோம் இல்லையா, அதே தான். அதன் வகைகள் மற்றும் அமைப்புகள் மாநில அரசுகளையே நிர்ணயிச்சுக்கலாம். அடுத்தது லோக் அமைப்பு. லோக்பால் அமைப்பில் ஒரு தலைவர் மற்றும் அதிகபட்சம் 8 உறுப்பினர்கள் இருப்பாங்க லோக் அமைப்பில். இதில் 50% நீதித்துறையைச் சேர்ந்தவர்களும் மீதமுள்ளது 50% வந்து சிறுபான்மையினர் மற்றும் மகளிர் பிரிவை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. 50% உறுப்பினர்கள். லோக்பாலில் 8 உறுப்பினர்கள் அதிகபட்சம் இருப்பாங்க. ஒரு தலைவர் 8 உறுப்பினர்கள், 50% நீதித்துறையைச் சேர்ந்தவர்களும் இன்னும் 50% சிறுபான்மையினர் மற்றும் மகளிர் பிரிவை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. தலைவராக தற்போது பதவியில் உள்ள அல்லது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது நீதித்துறை சாராது எனினும் அதற்குரிய தகுதி பெற்றவர்கள் இருப்பாங்க. லோக் உறுப்பினர்கள் யாரெல்லாம் தேர்வு செய்கிறாங்க? பிரதமர், மக்களவை சபாநாயகர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், நாட்டின் தலைமை நீதிபதி ஆகியோர் தான் வந்து லோக் உறுப்பினர்கள் தேர்வு செய்யும் குழுவில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலை. மே 1968 மக்களவையில் நிறைவேற்றப்படலை. அது வந்து மசோதா அரசால் திரும்ப பெறப்பட்டது 1989. செப்டம்பர் 1996 11வது மக்களவை கலைக்கப்பட்டதால் நிறைவேற்றப்படலை. அப்புறம் ஆகஸ்ட் 1998 12வது மக்களவை கலைக்கப்பட்டதால் நிறைவேற்றப்படலை. 2001 மக்களவை கலைக்கப்பட்டதால் நிறைவேற்றப்படலை. ஆகஸ்ட் 2011 மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டு பாராளுமன்ற நிலைக்குழு பணியாளர் மற்றும் மக்கள் குறை சரிபார்த்துச்சு. டிசம்பர் 22, 2001 மக்களவையில் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டது லோக்பால் மசோதா. டிசம்பர் 27, 2011 மக்களவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டது.
லோக்பால் மக்களவையில் டிசம்பர் 27 2001, மக்களவையில் வந்து டிசம்பர் 22 2001 மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மசோதா நிறைவேற்றப்பட்டது 27 2001. டிசம்பர் 29 2001 ராஜ்ய சபா மாநிலம் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. நிலைக்குழு அறிக்கையும் அனுப்புச்சு. மே 21 2012 மாநிலங்களவையில் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு மே 21 2012. டிசம்பர் 17 2013 மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. டிசம்பர் 18 2013 லோக்பால் மக்களவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டுச்சு. ஜனவரி 1 2014 குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டது. அப்புறமா ஐந்தாவது நபராக ஏற்கனவே குழுவில் இருக்கும் 4 பேரால் பிரபல நீதிபதி என்று பரிந்துரைக்கப்படும் நபரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். மத அமைப்புகள் மற்றும் அறக்கட்டளைகள் பொது நிதியை பெறுவது, வெளிநாட்டிலிருந்து பணம் பெறுவது, குறிப்பிட்ட அளவுக்கு வருவாயை கொண்டது ஆகிய அமைப்புகள் மற்றும் அறக்கட்டளையும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. எனினும் மதம் மற்றும் பொது காரியங்களுக்கும் அறக்கட்டளை ஆகியவற்றிற்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. 10 லட்சத்திற்கு மேல் வெளிநாட்டிலிருந்து நன்கொடை பெறும் வழக்குகளும் விசாரிக்கப்படுது. வழக்கு விசாரணை அறிக்கையின் பேரில் ஒரு வழக்கை பதிவு செய்ய முடிவு எடுப்பதற்கு முன்பாக லோக்பால் அமைப்பு தனது சட்டக்குழு அல்லது சம்பந்தப்பட்ட புலனாய்வு அமைப்பு சிறப்பு நீதிமன்றத்தின் வழக்கு பதிவு செய்ய அனுமதி வழங்கும். ஊழல் குற்றச்சாட்டுகளில் உள்ளானவர்களின் சொத்துக்களை வழக்கு விசாரணையின் போது முடக்கவும் அதிகாரம் பெற்றிருக்கு. மத்திய புலனாய்வு விசாரணை சிபிஐ சுதந்திரமான அமைப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக புதிய மசோதா வழங்குவதிலும் இயக்குநரை நியமிக்க வகை செய்து சிபிஐ வந்து வழக்குகளை இயக்குனர் மத்திய ஊழல் கண்காணிப்பு கமிஷன் பரிந்துரையில் நியமிக்கப்படுவார்கள். லோக்பால் அனுமதிக்கு பின்னர் தான் வழக்குகளை விசாரணை செய்யும். சிபிஐ அதிகாரிகளையும் இடமாற்றம் செய்ய முடியும். அடுத்தது பிரதமரை வந்து லோக்பால் விசாரணை வரம்பில் பிரதமரும் உள்ளடங்குவார். ஆனால் அவர் வந்து குறிப்பிட்ட பணிகளில் விலக்கு அளிக்கப்பட்டும் இவருக்கு இருக்கும். பிரதமருக்கு எதிராக வழக்கு வந்துச்சுன்னா சில விவகாரங்களில் குறிப்பிட்ட பணிகளில் விலக்கு அளிக்கப்படும். புலனாய்வு வழக்குகளில் விசாரணை 60 நாட்களுக்குள்ள முடிக்கப்பட வேணும். அபராதம் என்னன்னா தவறான போலியான புகார்கள் வந்துச்சுன்னா ஓராண்டு சிறை தண்டனையும், அதாவது 1 லட்சம் வரையில அபராதமும் விதிக்கப்படுது. பொது ஊழியர்களாக இருந்தால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படுது. தவறான குற்ற நடவடிக்கை தொடர்ந்த ஊழல் ஆகியவற்றிற்கு 10 ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். அடுத்தது லோக் ஆயுக்தா. தற்போது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா மசோதா 2011 குறிப்பிடத்தக்க அம்சம் என்ன அப்படின்னா, மாநிலங்களில் தங்கள் விதிமுறைகளை பயன்படுத்தி ஒரு வருடத்திற்கு லோக் ஆயுக்தா அமைப்புகளை நிறுவ வேணும்னு சொல்லுது. மாநிலங்களில் ஒரு வருடத்துக்குள்ள லோக் ஆயுக்தா அமைப்புகளை நிறுவ வேணும்.
லோக் ஆயுக்தா மாநில அளவில் மக்கள் குறை தீர்ப்பவையாகவும் ஊழலுக்கு எதிரான அமைப்பாகவும் செயல்படுகிறது. இந்தியாவில் முதல் லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் 1971 தொடங்கப்பட்டுச்சு. நோட்ஸில் பார்த்தோம். லோக் ஆயுக்தா அமைப்பு அதுதான் இதுவும். முதல் லோக் ஆயுக்தா அமைப்புன்னு கேட்டால் மகாராஷ்டிரா 1971. இதே பாருங்க, சட்டம் 1970 ஒரிசா மாநிலம் லோக் ஆயுக்தாவிற்கான சட்டத்தை இயற்றியது. லோக் ஆயுக்தான சட்டத்தை இயற்றிய முதல் மாநிலம் கேட்டால் ஒரிசா 70. அமைப்பை உருவாக்கின முதல் மாநிலம் மகாராஷ்டிரா 71. அப்புறம் 1983ஆம் ஆண்டு தான் ஒரிசாவில் லோக் ஆயுக்தா அமைப்பு நிறுவப்பட்டது. ஆனால் சட்டத்தை மட்டும்தான் 70 அதாவது இயற்றினாங்க ஒரிசா. ஆனால் லோக் ஆயுக்தாவை எப்போ ஒரிசா மாநிலம் அமைச்சாங்க அப்படின்னா அமைப்பு நிறுவப்பட்டுச்சுன்னா 1983. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் லோக் ஆயுக்தா அமைப்பு இல்லாத மாநிலங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, அருணாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா. இங்கெல்லாம் வந்து லோக் ஆயுக்தா அமைப்பு இல்லாத மாநிலங்கள் இவைகள் எல்லாம். அடுத்தது அமைப்பு வேறுபாடு. அனைத்து மாநிலங்களிலும் ஒரே மாதிரியான லோக் ஆயுக்தா செயல்படாது. ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தா என்ற அமைப்புகள் இருக்கு. பீகார், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம் மாநிலங்களில் லோக் ஆயுக்தா மட்டும்தான் இருக்கு. இதே பஞ்சாப் மற்றும் ஒரிசா மாநிலங்களில் இவ்வதிகாரிகள் லோக்பால் என்றே வழங்கப்படுது பஞ்சாப் மற்றும் ஒரிசால. நியமனம் லோக்பால், லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தா அமைப்பின் உறுப்பினர்களில் யார் நியமிக்கிறார் அப்படின்னு கேட்டால் ஆளுநர் நியமிக்கிறார். லோக் ஆயுக்தாவனே மாநிலம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலம்னா ஆளுநர் தானே நியமிப்பார், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்ந்தெடுக்கும் போது ஆளுநர், மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோர் கலந்து ஆலோசிக்கிறாங்க. யாரெல்லாம் கலந்து ஆலோசிக்கிறாங்க லோக் ஆயுக்தா அமைப்பின் உறுப்பினர்களை நியமிக்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆளுநர், இரண்டாவது மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, அப்புறம் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர். இவங்க 3 பேரும் கலந்து ஆலோசிக்கிறாங்க. தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னா உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம், ஆந்திர பிரதேசம், குஜராத், ஒரிசா, கர்நாடகா மற்றும் அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களின் தலைவர் மற்றும் மாநில முதல்வரை விசாரிக்கும் அதிகாரம் மாநில முதல்வரை விசாரிக்கும் உட்படுத்த இயலாதுன்னு தீர்ப்பு விசாரணை இது மாநிலங்கள். இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் நம்ம பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் ஆஃபீஸர்ஸ். நன்றி. அடுத்த நல்ல வீடியோ இன்னொரு இதே மாதிரி முக்கியமான டாப்பிக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.